ஃபெஞ்சல் புயலை தீவிரமான இயற்கை பேரிடராக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசின் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் அரசிதழ் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு மூலம் பேரிடர் நிதி மட்டுமின்றி மற்ற நிதிகளையும் சீரமைப்பு பணிகளுக்காக பயன்படுத்த முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டசபையின் இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் நாளை மறுநாள் கூட உள்ளது. இந்த கூட்டத்தில் கவர்னர் RN Ravi பங்கேற்று உரையாற்ற உள்ளார். இதற்காக சபாநாயகர் அப்பாவு நேற்று கவர்னர் RN ரவியை சந்தித்து முறைப்படி அழைப்பு விடுத்தார். இதில் கவர்னர் உரையாற்றுவதற்கான குறிப்புகள் இறுதி வடிவம் பெற்று உள்ளன. அவற்றை அச்சிடும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. விண்வெளியில் தாவரங்கள் வளர்கிறதா என்பது குறித்து இஸ்ரோ சோதனை செய்து வருகிறது. அந்த வகையில் PSLV C-60 திட்டத்தில் விண்வெளியில் விதையை முளைக்க வைத்து இஸ்ரோ சாதனை படைத்து உள்ளது. இதன் மூலம் விண்வெளியில் தாவர வளர்ச்சிக்கான கிராப்ஸ் திட்டம் வெற்றிகரமாக செயல்பட தொடங்கியதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. மணிப்பூரில் நடைபெற்ற வன்முறைக்கு மன்னிப்பு கேட்பதாக அம்மாநில முதல்வர் தெரிவித்திருந்தார். ஆனால் அவர் மன்னிப்பு கேட்ட ஓரிரு நாட்களிலேயே புதிய வன்முறை வெடித்தது. இந்த நிலையில் மணிப்பூர் தீப்பற்றி எரிவதற்கான குற்றத்திலிருந்து பிரதமர் மோடி தப்பிக்க முடியாது என்று காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் அவரது மனைவி ஜில் பைடன் பெற்ற பரிசுப் பொருட்களின் விவரங்களை அந்நாட்டின் வெளியுறவுத்துறை தற்போது வெளியிட்டுள்ளது. அதன்படி ஜோ பைடனின் மனைவிக்கு பிரதமர் நரேந்திர மோடி அளித்த 17 லட்சம் கேரட் வைரம்தான் ஜில் பைடன் பெற்ற பரிசுகளிலேயே விலை உயர்ந்தது என்பது தெரிய வந்துள்ளது. சீனாவில் புதிய வைரஸ் ஒன்று பரவி வருகிறது. HMPV என அழைக்கப்படும் இந்த வைரஸால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். பலருக்கு சுவாச பிரச்சினை ஏற்பட்டு வருகிறது. இந்த நிலையில் புதிய வைரஸ் குறித்து மக்கள் பீதி அடைய வேண்டாம் என்றும் குளிர்காலத்தில் ஏற்படும் தொற்று என்றும் சீன அரசு தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலியா கிராண்ட்ஸ்லாம் தொடருக்கு முன்னோட்டமாக கருதப்படும் பிரிஸ்பேன் ஓபன் டென்னிஸ் நடைபெற்று வருகிறது. இன்று காலை நடைபெற்ற ஆண்களுக்கான அரையிறுதி சுற்றில் இரண்டாம் நிலை வீரரும் நடப்பு சாம்பியனுமான டிமித்ரோ செக் குடியரசின் தரநிலை பெறாத ஜிரி லெகேகாவை எதிர்கொண்டார். இதன் இரண்டாவது டெஸ்டில் 4-4 என சமநிலையில் இருக்கும் போது காயம் காரணமாக டிமிட்ரோ போட்டியிலிருந்து விலகினார். இதனால் செக் குடியரசு வீரர் ஜிரி லெகேகா வெற்றி பெற்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றார்.